ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இதுதான் பிரியாணி மசாலா. பாய் வீட்டு ஸ்டைலில் அடிக்கிற பிரியாணி மசாலா இதுதான். இது வந்து இன்னும் நல்லா நைஸாகவே அரைக்கலாம். நான் ஒரு டைம் அரைச்சிருக்கேன், இன்னொரு டைம் வந்து நல்லா நைஸ் பண்ணி அரைக்கணும். இல்லை இப்படியே இருந்தால் கூட ஓகே தான், நல்லா தான் இருக்கும். நீங்கள் காய வச்சு மட்டும் அரைச்சி வச்சுக்கோங்க. வாங்க என்னென்ன பொருள் போடலாம்னு சொல்லி பார்க்கலாம். எப்பவுமே காளான் பிரியாணி பிடிக்காது. ஆனால் வந்து இன்றைக்கி மகா சிவராத்திரி நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னொடனே உங்கள் அப்பா சாருக்கு வந்து காளான் வந்து முன்னாடி வந்துருச்சு நினப்புக்கு, அப்படி தானே? காளான் பிரியாணி ஒரு இன்னைக்கு வந்து யாரும் நான்வெஜ் அதிகமாக சாப்பிட மாட்டாங்களா, அதிகமாக இல்லை, மேக்ஸிமம் தெரிஞ்சவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து காளான் இன்னைக்கு காளான் என்ன ரேட்டு? எண்பது ரூபா. இதில் பாருங்கள், எண்பது ரூபா போட்டிருக்கு. எண்பது ரூபா இரநூறு கிராம். உங்கள் ஊர்லலாம் காளான் ரேட் என்னன்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த பொடி காளான் சாரி பிரியாணி பொடி, பாய் வீட்டு பிரியாணி ஸ்டைலில் அந்த டேஸ்ட்டில் நமக்கு பிரியாணி வரணும் அப்படின்னா நான் வந்து பொடி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் இந்த பொடி. அதுக்குள்ளே பொருள் தான் இது. என்னென்னு வந்து இப்போ நான் கொட்டி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இவங்க ஜாமான் வாங்கிட்டு வந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. தன் கையே தனக்கு உதவின்ற மாதிரி நம்ம பல்லே நமக்கு உதவி தான். வெட்டி எடுத்துக்க வேண்டியதான். ரோஸ் பூ இது இதெல்லாம் இவ்வளோ போடலாம். கல்பாசி எல்லாம் கரெக்டாக சம அளவு போடணும். எதுவுமே வந்து கம்மி அதிகமாக போடக்கூடாது. பட்டை வந்து கம்மியாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் போடணும். உங்களுக்கு பொருள் என்னென்னன்றதை மட்டும் நான் காட்டிடுறேன். பொருள் மட்டும் என்னென்ன நான் காட்டிடுறேன். நீங்கள் வந்து ஒரே சம அளவு போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. எங்கள் வீட்டு ஆளுங்களை கடைக்கு அனுப்புனதுக்கு இது தண்டனை மாதிரி நாலு நாள் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே சம அளவு போட்டு ஏலக்காய் மட்டும் அதில் பாதி போட்டிங்கன்னா போதும். எல்லா பொருளும் வந்து சம அளவு போடணும். இது ஏலக்காய் மட்டும் பாதி அளவு போட்டிங்கன்னா போதும். மற்ற பொருள் எல்லாம் ஒரே மாதிரி. ஐம்பது கிராம்னா ஐம்பது கிராம். இப்போ இது நிறையா இருக்குது, இது கம்மியாக இருக்குன்னா இதோட கிராமு தான் இது வரும். இது என்ன வெயிட்டோ அந்த வெயிட் தான் இந்த கல்பாசியும் ரோஜா பூ வரும். அதனால் வந்து இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அப்புறம் பிரிஞ்சி இலை, பிரிஞ்சி இலை போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம தாளிக்கிறப்ப கொஞ்சம் ஒரு ரெண்டு தலை போட்டுக்கலாம். ரெண்டு ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. தாளிக்கிறப்பையும் அது போட்டுக்கோங்க, சும்மா வாசத்துக்கு ஒரு இலை மட்டும். இவ்வளோதாங்க. நம்ம வந்து பட்டை இந்த இருக்குது.
பட்டை வந்து பத்தாது, கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்கள் வீட்டில் இருக்குது, அதனால் வந்து நான் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தேன். பட்டை இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், பொடியாக அரைச்சிக்கணும். நீங்கள் காய் வச்சு அரைச்சிங்கனாலும் இப்போ ஓகே, நீங்கள் பொடியாக காய் வச்சு அரைச்சிக்கிட்டிங்கன்னா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு வாசம் வராது, நல்லாயிருக்கும். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குலாம் நீங்கள் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ காய வச்சு தான் அரைக்க போகிறேன். இப்போ அரைக்க மாட்டேன், ஒரு அரை மணி நேரம் வெயிலில் வச்சு தான் அரைக்க போகிறேன். இவ்வளோ தாங்க பிரியாணி மசாலா அரைக்கிற பொடி அரைக்கிற பொருள் வந்து இதுதான். இதை நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான பிரியாணி கிடச்சிரும். வேறு எந்த ஒரு பொடியும் போட தேவையில்ல. கடையிலேருந்து பிரியாணி மசாலா எதுவும் வாங்கி போட வேண்டியதில்லை, இது மட்டும் போடலாம். மற்றபடி எப்போதும் போல் மல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், உங்களுக்கு லெமன் போடுவாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் தயிர் போடுவாங்க, ரெண்டும் போடுறவங்களும் போடுவாங்க. நான் ரெண்டுமே போடுவேன். நான் பைத்தியக்காரத்தனமாக சமையல் பண்ணுவேன், ஆனால் பொருள் இதை போட்டால் அந்த டேஸ்ட்டு வந்துடும். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம பிரியாணி இன்றைக்கி அது இல்லாமல் அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த மாங்காய் வந்து குழம்புக்குன்னு வாங்கிட்டு வர்றது ஒரு மாங்காய் ஐம்பது ரூபாயாம்மா, சீசன் இல்லைல்ல, குழம்புக்குன்னு வாங்கிட்டு வர்றது. இன்னொரு பத்து நிமிஷத்தில் என் பையன் சாப்பிட்ருவான், இதையே வைக்க மாட்டான். அவருக்கு மட்டும் பவுட்ரு. எங்கள் வீட்லேயே பவுட்ரு அடிக்கிற ஒரே ஜீவன் அவர் மட்டும்தான். நாங்கள் யாருமே பவுட்ரு அடிக்க மாட்டோம். வீடியோ போடுற நான் கூட பவுட்ரு அடிக்கிறதில்ல.
கீர்த்தனா அடிப்பா கொஞ்சமா.
கீர்த்தனா அப்பா, எங்கள் சின்ன பிள்ளையும் அவங்க அப்பாவும் தான் ரெண்டு பேரும் பவுட்ரு இல்லைன்னா, அவங்க கீர்த்தனா கூட பவுட்ரு இல்லைன்னா ஒன்றும் சொல்ல மாட்டான். சார் வந்து பவுட்ரு இல்லைன்னா இந்த வீட்டில் பவுட்ரு கூடவா இல்லை அப்படின்ற மாதிரி கேட்பார். ஏன்னா நாங்கள் அடிக்கிற மாதிரி தான் வாங்கி வைப்போம், அதனால் வாங்குறதில்ல. அவருக்கு மட்டும் பவுட்ரு வாங்கிட்டு வந்திருக்காரு. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி தான். நான் பிரியாணி செய்கிறது தான் உங்களுக்கு தெரியுமே, அதனால் வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பொடி இதே மாதிரி அரைச்சி நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் பிரியாணி டேஸ்ட்டாக உங்கள் குழந்தைங்களும் செஞ்சு கொடுங்க. பாய் வீட்டு பிரியாணின்னு பாய் வீட்டுக்கு தேடி போக வேண்டாம், நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay friends, bye.